எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijith view. So அந்த வீடியோவில் இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி தான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம மூன்று முக்கியமான டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்கே கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக ஒரு இலங்கை பெண் ஒரு காணொலி நான் வந்து பார்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு எமோஷன் இருந்தது, ப்ளஸ் வந்து நறுக்குன்னு யார்கிட்டலாம் கேள்வி கேட்கணுமோ அதெல்லாம் வந்து பயங்கரமாக வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா எல்லாரும் வெளியே இருந்து பார்த்துட்டு இப்போ ரீசெண்டாக நான் கமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்குலாம் என்ன தெரியும் இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் பற்றி, நீங்கள் எப்படி பேசலாம், உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டவங்க எல்லாத்துக்குமே செருப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க அந்த இலங்கை பெண். சரியான ஒரு அதிர்ச்சி கிருஷ்ணா ரசிகர்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அடுத்து இந்த யாழ்ப்பாண யூடியூபர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, இந்த எஸ்கே பாணியில் கொஞ்சம் அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு கடைசி அவனை போட்டே அடித்து நம்ம ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்து பண்ணுவாங்க. இதே ஒரு மனநிலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கும் வந்து இருந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். மூன்றாவதாகி அடக்குமுறை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது நீங்கள் ஒரு விஷயம் வந்து ஆசையாக பண்ணும் பொழுது உங்களை தூக்கி உட்கார வச்சு ஒரு இடத்துல நீங்கள் வந்து பண்ண விடாமல் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப கொடுமை. அது இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்ருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என்ன கூட இந்த டாபிக் நீ வந்து பேசக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து வருது. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, so first topic S K Krishna அவர்களுடைய நடவடிக்கையை பற்றி இலங்கை பெண் ஒருத்தவங்க வந்து ஒரு வீ காலில் வந்து பேசியிருந்தாங்க. ஒரு காணொலி மாதிரி பதிவு பண்ணியிருந்தாங்க. அதை நம்ம பேசும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நிமிஷம் பேசியிருந்தாங்க. அதில் நிறைய விஷயங்கள், அதாவது அதில் ஒன்று வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. எஸ்கே கிருஷ்ணா அவர்கள்கிட்ட ஒரே தடவை தான் நான் வந்து பேசியிருக்கேன். அந்த ஒரு தடவை பேசுகிறதுக்கே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக வந்து ஃபீல் ஆச்சு. ஆனால் அதுக்கடுத்து அவனை நான் பெருசாக பார்த்தது கூட கிடையாது. ஆனால் இப்போ என்னமோ என் மைண்டுக்கு வந்து அவன் செஞ்ச அந்த உதவிகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேற மாதிரி இருக்குது. அவனை வந்து அப்படி ஒரு பையன் இப்போ அவனை வந்து மிஸ் பண்ணுற எத்தனையோ பேர், அதாவது கஷ்டப்படுற ஒரு குடும்பங்கள் இப்போ என்ன பண்ணுவாங்க, அவன் ஜெயிலில் இருக்கிறதுனால இந்த பதினஞ்சு நாள் இப்போ ஏதோ ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டு போயிருப்பான், இல்லை வந்து ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும், யாராவது அனுப்ப வேண்டிய பணம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அனுப்ப வேண்டியிருந்திருக்கும், நிறைய பேருக்கு போய் சேர வேண்டியிருந்திருக்கும், எல்லாமே பிளாக் ஆயிடுச்சுல்ல, அதெல்லாம் எப்படி போகும்? இப்போ அவனை தூக்குனதுனால வெளியே ஒரு நூறு குடும்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி நறுக்குன்னு இதெல்லாம் வந்து யாரால கேட்க முடியும்? அதாவது நிறையா கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் சும்மாலாம் வந்து ஒருத்தவங்களை ஹோல்ட் பண்ண மாட்டாங்க. ஒருத்தவங்களை வந்து பதினஞ்சு நாள் நீதிமன்ற காவலில் வந்து வைக்கிறாங்க அப்படின்னா அவருடைய பிணை மறுக்கப்பட்டிருக்குன்னா அங்கே ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அப்படியும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மிஸ்டேக் இல்லாமல் கூட வெளியே இவருக்கு வந்து வெளியே வந்தால் உயிருக்கு ஆபத்து அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியே போயிட்டு இருக்கு. ஏன்னா எத்தனை வீடியோலேயே வந்து இவனை ஒட்டைக்கிறது, இவனை வந்து திருடங்கிறது, இவனை நான் ஒட்டச்சி விட்டுருவேன், நான் வந்து இவனை கொலை பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பகிரங்கமாக மிரட்டிட்டு இருக்கானுங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து விட மாட்டாங்க. அதில் என்னென்ன இருக்குன்னா நிறைய இவன் மேலே வந்து ஃபைல் பண்ணியிருக்கானுங்க. பெண்களை வந்து தரக்குறையாக பேசியிருக்கான் அப்படின்ற மாதிரியும், அப்புறம் வந்து ஏமாற்றிருக்கான், ஃபண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ டக்குன்னுலாம் வந்து அதை விட மாட்டாங்க. அது வந்து கிருஷ்ணா வந்து ஒரு நல்ல ஒரு ப்ளஸ்ஸாக தான் வந்து இருந்திருக்கே தவிர மைனஸ் கிடையாது. ஓகேங்களா? இதை தான் அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிடிச்சி வைக்கலாம். அது வந்து நிரூபிக்கப்படலை, கொடுத்தவனும் வந்து பார்த்தீங்கன்னா பொறாமையிலையும் நம்மளால் அப்படி பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கத்துலேயும் தான் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதையும் குறிப்பிடுறாங்க. அந்த பெண்மணி பயங்கர ஃபயராக பேசியிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே கிருஷ்ணா அவர்கள் இப்போ வந்து வீடியோ போடாததுனால நமக்கு வந்து எஸ்கே கிருஷ்ணா ஆதரவாக இல்லை, அவரை பற்றி போட்டாலே எங்கே போய் பார்க்குறதே தெரில மக்களுக்கு. இப்போ அவரால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியூஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது என்னையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். எனக்கும் அந்த தம்பியை பற்றி பேசுகிறதுனால தான் வியூஸ் இருக்குது அப்படின்றது எனக்கு வந்து அந்த கேவலம் எதுவுமே கிடையாது. ஏன்னா நாளைக்கு எனக்கு ஒரு நிலைமை வரும் பொழுது எஸ்கே பேசுகிறானோ இல்லையோ, நம்ம இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கோமே, இவர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேசணும் எனக்காக அப்படின்றதுக்காக நான் ஒரே ஒரு இதுதான் நான் பண்ணுறது. ப்ளஸ் நிறையா ஒரு வீடியோஸ் நம்ம வந்து ஒரே டாப்பிக்கில் போடுறோம் அப்படின்னா நிறையா சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிக் பாஸ் டைமில் நமக்கு வந்து நிறைய பேர் தெரியும். இப்போ நம்ம பேசும்போதே கமெண்ட்டில் வந்து நீங்கள் பிக் பாஸ் தம்பி தானே அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஸோ நம்ம வந்து அந்த இடத்தில் நம்ம பேசி ஏற்கனவே ஒரு ஆடியன்ஸை பிடிச்சி வச்சுருக்கோம் அப்படின்றதுனால அவங்க மக்கள் இன்னும் கொஞ்சம் உள்ளே வர்றதுனால எனக்கும் வந்து சேனல் பெனிஃபிட் ஆகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேங்களா? அதை நான் வந்து மறைச்செல்லாம் பேச விரும்பல, அது உடச்சே பேசுகிறேன். எனக்கும் அதில் இருக்குது. ப்ளஸ் என்ன மாதிரி நாளைக்கு எனக்கே அந்த நிலைமை வந்துச்சு அப்படின்னா எவனாவது ஒருத்தன் பேசுறது கூட இருக்கணும் அப்படின்றதற்காகத்தான் இந்த சப்போர்ட் கண்டிப்பாக இண்டிவிஜுவல் கிரியேட்டர்ஸுக்கு இது வந்து வேணும். இது நான் எஸ்கே மட்டும் பற்றி பேசலை, சங்கவியை பற்றி பற்றி பேசியிருந்தேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிகே கார்த்திக் பற்றியும் பேசியிருந்தேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர்கள் கண்டிப்பாக கரெக்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கான சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கொடுக்குறதுக்கு அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எனக்கு அந்த ஒரு பயமும் கிடையாது. சரி, அது யாராக இருந்தாலும் சரி நம்ம வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேங்களா? இப்போ இந்த யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் இருப்பாங்கல்ல, இவனை வச்சு இவன் கண்டென்ட்டை வச்சு பிழைச்சவங்க, அதாவது ஒருத்தன் வந்து ஒரு ஃபீல்டில் பெரிய ஒரு இது போயிட்டுருப்பான், அவனை பார்த்து காப்பி அடித்து பின்னாடி உட்காந்து அப்படியே பரிச்சு எழுதுகிற மாதிரி எழுதிட்டு இருப்பாங்க. அவன் என்ன போடுறான் அதே அதை உல்ட்டா பண்ணி போட்டு போட்டு உட்காந்துருப்பாங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது, என்னுடைய இதுலேயும் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு இது செட் பண்ணும் பொழுது நம்மளை பார்த்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் இன்ஸ்பயராக பண்ணி நிறைய வந்தாங்க, வளர்ந்து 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 வந்தாங்க. வளர்ந்துட்டு நீ எல்லாம் என்னடா நான் தான்டா பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி பேசுகிற அளவுக்கு அது வரும், காலம் வரும். அதுதான் எஸ்கேக்கும் இருக்குது. நிறைய பேர் வந்து அவனுக்கு கீழே இருந்தவங்க அவனை பார்த்து தொழில் கற்றுக்கிட்டு உள்ளே வந்தவங்க அவனை பார்த்துட்டு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டுட்டு சம்பாதிச்சு மெயின்டைன் பண்ண முடியல. ஓகேங்களா? நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கிறப்ப அவங்க அப்பயே தப்பு பண்ணிட்டாங்க. சரியா? பாகுபலி மாதிரி நம்ம கிருஷ்ணா வந்து இருந்துட்டு அவனை சுற்றி கத்தம்மா மாதிரி இருந்து பின்னாடி முதுகில் குத்திட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் இவன் வந்து நேர்மையாக அதை பார்த்துட்டு போயிட்டு இருக்கான். ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபண்டை மெயின்டைன் பண்ணோம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இப்போ நமக்கே டப்புன்னு வந்து ஒரு காசு வருதுன்னா நம்ம அப்படியே பதறி போயிடுவோம். அதை தான் அவனுக்கு பண்ணியிருக்கானுங்க. இதெல்லாம் கற்றுக்கிட்டு ஐயோ நம்மளால் வந்து பண்ண முடியலையே, கேள்வி கேட்குறாங்களே, இல்லை ஃபண்டை ஆட்டையை கூட போட்டிருப்பாங்க இந்த கட்டப்பா மாதிரி ஆட்கள்லாம். ஆட்டையை போட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே உட்காந்துட்டு இருக்க முடியும், திரு திரு முழிச்சிட்டு இருந்திருப்பேன். ஐயோ என்னடா இவன் பாரு பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அந்த பொறாமையில உட்காந்துக்கிட்டு அவன்லாம் என்ன ஆள் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருப்பாங்க. இது அங்கே மட்டும் கிடையாது, எல்லாத்துக்கும் இது இருக்குது. எனக்கே இருக்குன்னா பார்த்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு பேட்டர்னில் ஒன்று பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அதையே பார்த்து காப்பி அடிச்சுட்டு வந்தவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் பெரிய புடுங்கி அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க உட்காந்து. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி எல்லா இதுலேயும் இருக்கும். அந்த மாதிரி தற்கூரிகளை தட்டி விட்டு போயிடணும் அப்படிங்கிறது தான். அவன் இப்படி பண்ணியிருக்கான், கிருஷ்ணா இவ்வளோ பண்ணான் அவனுக்கு, இப்போ வந்து அவன் வந்து முதல்ல குத்துறான் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறதே அது வந்து கேடுகட்ட ஜென்மம் அப்படின்னு சொல்லி விட்டுறலாம் அந்த மாதிரி ஆட்களை. சரிங்களா? இன்னொன்று நல்லா நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஆட்கள் ஹெல்ப் பண்ணாலும் அவன் வளர மாட்றாங்க. ஏன்? இந்த நிறைய ஹெல்ப் பண்ணாலும் அந்த மாதிரி அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இந்த கிருஷ்ணா மாதிரி தான் ஹெல்ப் பண்ணி இல்லை ஏதோ ஒன்று அவன் அட்டைன் பண்ணி ஓரளவுக்கு வர்றான் அப்படிங்கிறப்ப டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவன் தப்பாக பண்ணுறான், அவன் வந்து கல்லன் அப்படின்ற மாதிரி போட்டு விட்டு அவனை டிமோட்டிவேட் பண்ணிடுறீங்க. அப்புறம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மேலே வர முடியும்? கீழே தான் இருப்பாங்க எல்லாருமே. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இப்போ ஒரு பொண்ணு தமிழ், நான் சொன்னேன் இல்லை, இலங்கையிலேருந்து ஒரு பொண்ணு பேசிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேனல் கூட எஸ்டிகே விலாக்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணு பேர். சேனல் பேர் எனக்கு தெரியல கரெக்டாக, அதாவது சேனல் பேர் தெரியும், பொண்ணு பேர் தெரியல, தாராகான்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணுலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க, என்னை இவ்வளோ தூரம் வந்து பேசுகிற உரிமை இல்லாமல் வந்து பண்ணுறாங்க, பேசுகிறதுக்கு எவ்வளோ கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இதெல்லாம் வந்து கவனிக்கணும். எல்லாத்துக்குமே கருத்து சுதந்திரம் இருக்குங்க. யாருனாலும் யாரை பற்றினாலும் எப்போ வேணாலும் வீடியோ போடலாம். சரியா? அதை விட்டுட்டு இவனுங்க வந்து நீங்கள் ஏன் வந்து வளரக்கூடாது, இன்னும் ஏன் நீங்கள் வளரல அப்படின்னா எங்கடா வளர விட்டீங்க?
நீங்கள் தான் வளரவே விட மாட்டீங்களே, அப்புறம் எங்கே போய் வளர்றது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதே மாதிரி எஸ்கே அவர்களுடைய குடும்பத்தை பற்றி சில தகவல் வந்து கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா, அவங்க வந்து கொஞ்சம் டவுனாக தான் இருக்காங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் நடந்த பிறகு அவங்க ஃபேமிலியில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்செட்டு தான். But they are prepared okay அப்படின்ற மாதிரி தான் தகவல் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்போதைக்கு நிலைமை. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சந்திப்போம். அது வரைக்கும்.